40. டெல்லியில் திமுக திடீர் அரசியல் மாற்றத்தால் எதிரெதிர் துருவங்களாக இருந்த திமுகவும் மதிமுகவும் ஓரணியில் இருக்க வேண்டிய நிர்பந்தம் உருவானது. மதிமுகவுக்கு பாஜகவுடன் எந்த பிரச்சனையும் இல்லை. வாஜ்பாய் உள்ளிட்ட தலைவர்களுடன் வைகோவுக்கு உறவு சுமூகமாக இருந்ததால் அவர் அந்த அணியில் இருந்து வெளியேற விரும்பவில்லை. இதனால் திமுகவின் வருகையை பற்றி அவர் அதிகம் அலட்டிக்கொள்ளவில்லை. கூட்டணி உருவான பிறகு கருணாநிதியும் வைகோவும் சந்தித்து பேசிக்கொண்டனர். இடைப்பட்ட காலத்தில் ஏற்பட்ட கசப்புகளும் கருத்து வேறுபாடுகளும் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டன. ஆக திமுக தலைமையிலான அணியில் பாஜக, பாமக, மதிமுக, தமிழக ராஜிவ் காங்கிரஸ் ஆகியன இடம்பெற்றன. திமுகவுடன் அணி அமைத்திருந்த தமிழ் மாநில காங்கிரஸ் தனித்துவிடப்பட்டது. இதனால் உதிரி கட்சிகளாக தமிழ்நாட்டில் சில பல மாவட்டங்களில் வாக்குகளை வைத்திருந்த புதிய தமிழகம், விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகளை தன்னுடைய அணிக்கு அழைத்து வந்து தேர்தலை சந்தித்தார் மூப்பனார். பாஜகவுடன் கூட்டணி அமைத்ததற்கு இஸ்லாமிய மக்களிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டுக்கொண்டார் ஜெயலலிதா. தேர்தல் பிரசாரத்தில் வாஜ்பாய் அரசை கடுமையாக விமரிசனம் செய்தார் ஜெயலலிதா. ஆனால் திமுக தலைமையிலான கூட்டணி வலுவாக இருந்ததால் அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு மிகவும் மங்கலாகவே இருந்தது. அது தேர்தல் பிரசாரத்திலேயே அம்பலமாகிக் கொண்டே வந்தது. முக்கியமான விஷயம் என்னவென்றால் அயதிமுகவும் காங்கிரசும் கூட்டணி அமைத்து விட்டார்களே ஒழிய கட்சியின் மேல்மட்ட தலைவர்கள் மத்தியில் அத்தனை ஒருங்கிணைப்பு இல்லை. ஒத்திசைவும் இல்லை. காங்கிரஸ் தலைவி சோனியாவும் அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதாவும் இணைந்து பிரசாரம் செய்யும் வகையில் விழுப்புரம் நகரில் பொது கூட்டம் ஒன்றுக்கு ஏற்பாடு ஆகியிருந்தது. அந்த கூட்டத்துக்கு சோனியா வந்துவிட்டார். ஆனால் ஜெயலலிதா வரவில்லை. காத்திருந்து பார்த்துவிட்டு தனியாகவே பிரசாரம் செய்துவிட்டு புறப்பட்டார் சோனியா. கூட்டணிக்குள் இருந்த புழுக்கம் வெளியே வந்தது அந்த கூட்டத்திற்கு பிறகுதான். இது தேர்தல் முடிவுகளிலும் எதிரொலித்தது. அதிமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு தமிழ்நாட்டில் பெரிய அளவில் வெற்றி கிடைக்கவில்லை. ஆனால் திமுக கூட்டணிக்கு நல்ல வெற்றி. கடந்த தேர்தலில் வெறும் 6 இடங்களில் வெற்றி பெற்றிருந்த திமுகவுக்கு இந்த முறை 12 எம்பிக்கள் கிடைத்திருந்தனர். ஆனால் அதிமுகவுக்கு 6 இடங்கள் குறைந்து 10 இடங்களில் மட்டுமே வெற்றி கிடைத்திருந்தது. இதன் மூலம் மத்தியில் அமையவிருக்கும் அரசில் திமுக பிரதானமாக இடம்பெறும் சூழல் உருவானது. தேசிய அளவில் பாஜகவுக்கு 182, காங்கிரசுக்கு 112, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 32, தெலுங்கு தேசத்துக்கு 29, சமாஜ்வாதிக்கு 26, ஐக்கிய ஜனதா தளத்துக்கு 20, சிவசேனாவுக்கு 15 என்ற அளவில் தேர்தல் முடிவுகள் வந்திருந்தன. மற்ற கட்சிகளும் கணிசமான அளவுக்கு இடங்களை பெற்றிருந்தன. தனிப்பெருங்கட்சி மற்றும் கூட்டணி என்ற வகையில் பாஜக மத்தியில் ஆட்சி அமைத்தது. வாஜ்பாய் மீண்டும் பிரதமரானார். மீண்டும் திமுகவுக்கு மத்திய அமைச்சரவையில் இடம் கிடைத்தது. முரசொலி மாறன், டி.ஆர். பாலு உள்ளிட்டோர் அமைச்சரவையில் இடம்பெற்றனர். மாநிலத்திலும் திமுக, மத்தியிலும் திமுக. ஜெயலலிதாவுக்கு மீண்டும் ஒரு நெருக்கடி உருவானது. பிப்ரவரி 2, 2000 அன்று சிறப்பு நீதிமன்றம் ஜெயலலிதாவுக்கு எதிரான வழக்கில் ஓராண்டு ஜெயில் தண்டனையை உறுதி செய்தது.
அவ்வளவுதான். கொதித்தெழுந்த அதிமுகவினர் சாலைகளில் திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களுடைய ஆத்திரம் நிறைந்த கண்களில் கோவை விவசாய கல்லூரியிலிருந்து தர்மபுரிக்கு சுற்றுலா வந்த பேருந்து தென்பட்டது. மின்னல் வேகத்தில் பேருந்துக்கு தீ வைத்தனர். பேருந்தில் இருந்த 3 மாணவிகள் கருகிச் செத்தனர். இது அதிமுகவுக்கு மிகப்பெரிய களங்கமாக வந்து சேர்ந்தது. நெருக்கடிகள் முற்றிக்கொண்டே வந்ததால் ஏதாவது துணிச்சலான முடிவை எடுக்க வேண்டும் என்று நினைத்தார் ஜெயலலிதா. ஆட்சியை கைப்பற்றுவதுதான் எல்லாவற்றில் இருந்தும் மீள்வதற்குச் சரியான வழி என்பதில் ஜெயலலிதா தெளிவாக இருந்தார். இந்த சமயத்தில் தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு தேர்தல் அறிவிப்பு வெளியானது. கடந்த தேர்தலில் மூன்றாவது அணி அமைத்து படுதோல்வியை சந்தித்திருந்த தமாக மீது அயதிமுகவின் கவனம் திரும்பியது. உடல்நலம் குன்றியிருந்த தமாக தலைவர் மூப்பனாரை நேரில் சென்று நலம் விசாரித்தார் ஜெயலலிதா. இதன் விளைவாக அயதிமுக தமாக கூட்டணி உருவானது. மூப்பனார் கொடுத்த ஆதரவு மேலும் பல கட்சிகளை அயதிமுக முகாமுக்கு கொண்டு வந்து சேர்த்தது. முக்கியமாக பாமக திமுக அணியில் இடம்பெற்று மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த பாமக தொகுதி பங்கீட்டில் ஏற்பட்ட சிக்கல் காரணமாக மின்னல் வேகத்தில் அயதிமுக அணிக்கு வந்தது. பிறகு இடதுசாரிகளும் வந்து சேரவே மீண்டும் விஸ்வரூபம் எடுத்தது அயதிமுக அணி. மாறாக திமுக அணி தடுமாறத் தொடங்கியது. ஏற்கெனவே பாமகவை இழந்திருந்த திமுகவுக்கு மறுமலர்ச்சி திமுகவும் ஏமாற்றம் கொடுத்தது. தொகுதி ஒதுக்கீடு விஷயத்தில் ஏற்பட்ட பிரச்னை காரணமாக திமுக அணியில் இருந்து விலகிய மதிமுக தனித்து போட்டியிடுவதாக அறிவித்தது. அதே சமயம் பாரதிய ஜனதா கட்சியுடனான தன்னுடைய உறவை முறித்துக் கொள்ளவில்லை. தமிழ்நாட்டில் பாஜக போட்டியிடும் தொகுதிகளில் மதிமுக தனது வேட்பாளர்களை நிறுத்தாது என்று அறிவித்தார் வைகோ. விளைவு, புதிய அணியை கட்டமைக்கும் அவசியம் திமுகவுக்கு ஏற்பட்டது. ஏற்கெனவே இருந்த பாஜக தவிர மேலும் சில உதிரி கட்சிகளை கூட்டணிக்குள் கொண்டு வந்தது திமுக. புதிய தமிழகம், டாக்டர் கிருஷ்ணசாமி, விடுதலை சிறுத்தை, திருமாவளவன், மக்கள் தமிழ் தேசம், முன்னாள் அமைச்சர் கண்ணப்பன் யாதவர்கள், புதிய நீதிக் கட்சி, ஏ. சி. சண்முகம் முதலியார்கள், கு. ப. கிருஷ்ணனின் தமிழர் பூமி, தமாக ஜனநாயகப் பேரவை, ப. சிதம்பரம் ஆகியன திமுக அணியின் இணைந்தன. சாதிக் கட்சிகளின் கூட்டணி என்று திமுக கூட்டணி விமரிசிக்கப்பட்டது. வேட்பு மனுத்தாக்கல் தொடங்கும்போது அயதிமுகவுக்கு எதிராக புதிய பிரச்னை ஒன்று கிளம்பியது. டான்சி நிலம் தொடர்பான வழக்கில் ஜெயலலிதாவுக்கு 2 ஆண்டுகள் தண்டனை விதிக்கப்பட்டு வழக்கு மேல்முறையீட்டுக்குச் சென்றதால் தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது அல்லவா? தற்போது அந்த விவகாரம் எடுத்திருந்தது. 2 ஆண்டுகளுக்கு மேல் சிறை தண்டனை பெற்றவர்கள் தேர்தலில் போட்டியிடக்கூடாது என்பது தேர்தல் நடத்தை விதிமுறைகளுள் ஒன்று. இதன் மூலம் ஜெயலலிதா தேர்தலில் போட்டியிட முடியாத சூழல் உருவானது. பிரதான எதிர்க்கட்சியின் தலைவர் ஜெயலலிதா தேர்தலில் போட்டியிட முடியாத நிலை உருவாகி இருப்பது தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
ஆனாலும் ஜெயலலிதா தேர்தலில் போட்டியிட வேட்பு மனு தாக்கல் செய்தார். அதுவும் ஒற்றை தொகுதியில் அல்ல, 4 தொகுதிகளில். ஆண்டிப்பட்டி, கிருஷ்ணகிரி, புதுக்கோட்டை, புவனகிரி ஆகிய 4 தொகுதிகளில். இரண்டாண்டு கால சிறைத்தண்டனை காரணமாக தேர்தலில் போட்டியிடக்கூடாது மற்றும் 2 தொகுதிகளுக்கு மேல் ஒருவர் வேட்புமனு தாக்கல் செய்யக்கூடாது என்ற இரண்டு விஷயங்களும் தெரிந்திருந்தும் ஜெயலலிதா 4 தொகுதிகளிலும் வேட்பு மனு தாக்கல் செய்தார். 4 மனுக்களும் தள்ளுபடி செய்யப்பட்டன. இதைத்தான் ஜெயலலிதாவும் எதிர்பார்த்திருக்கக்கூடும். பிரசாரத்தின்போது 4 மனுக்களும் தள்ளுபடியானது, தான் தேர்தலில் போட்டியிட முடியாமல் போனது ஆகியன பற்றி உருக்கமாக பேசினார் ஜெயலலிதா. தனக்கு எதிராக அரசியல் சதி நடப்பதாக அவர் சொன்னது மக்கள் மத்தியில் அனுதாப அலையை ஏற்படுத்தியது. என்னை அரசியலில் இருந்து ஒழிப்பதற்கு சதி செய்யும் கட்சிகளுக்கு சரியான பதிலடி கொடுங்கள். என்னை முதல்வராக்குங்கள் என்று ஒவ்வொரு கூட்டத்திலும் பேசினார். அயதிமுக கூட்டணி பலமாக அமைந்துவிட்டதால் அதற்கேற்ற வகையில் பிரசார வேகத்தை முடுக்கியிருந்தது திமுக. அதன் தலைவர் கருணாநிதி, அன்பழகன், மு. க. ஸ்டாலின் ஆகியோர் பலத்த உழைப்பை செலுத்தினர். ஆனால் தேர்தல் முடிவுகள் அயதிமுகவுக்குச் சாதகமாகவே அமைந்தன. அயதிமுக தலைமையிலான கூட்டணி 197 இடங்களை கைப்பற்றி அமோக வெற்றி பெற்றது. அதில் அயதிமுகவுக்கு 132, தமாகாவுக்கு 22, பாமகவுக்கு 20, காங்கிரசுக்கு 7, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கு 6, இந்திய கம்யூனிஸ்டுக்கு 5 என்ற அளவில் முடிவுகள் வந்திருந்தன. திமுகவுக்கு வெறும் 28 இடங்களே கிடைத்திருந்தன. அந்த அணியில் இடம்பெற்ற பாஜகவுக்கு 4, விடுதலை சிறுத்தைகள் 1, திருமாவளவன் திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் வெற்றி பெற்றிருந்தார். தமாக ஜனநாயக பேரவை 2, வள்ளல் பெருமான் மற்றும் ரங்கநாதன் இருவரும் திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் வெற்றி பெற்றவர்கள். எம்.ஜி.ஆர். அதிமுக 2 என்ற அளவில் பெற்றிருந்தன. சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடாதபோதும் ஜெயலலிதாவையே கட்சியின் சட்டமன்ற குழு தலைவராக தேர்ந்தெடுத்தனர் அயதிமுகவினர். அதன் பிறகு ஜெயலலிதாவை கவர்னர் ஆட்சி அமைக்க அழைப்பு விடுத்தார். மே 14 2001 அன்று இரண்டாவது முறையாக தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஜெயலலிதா பொறுப்பேற்றுக் கொண்டார். அவருடைய அமைச்சரவையில் இடம்பெற்றவர்கள் மற்றும் துறைகள் விவரம் கீழே. சி. பொன்னையன் நிதி மற்றும் சட்டம், தம்பிதுரை கல்வி, டி. ஜெயக்குமார் மின்சாரம், பி. சி. ராமசாமி இந்து அறநிலையம், செம்மலை சுகாதாரம், துரைராஜ் உள்ளாட்சி, அன்வர் ராஜா தொழிலாளர் நலன், பாண்டுரங்கன் தொழில், தனபால் கூட்டுறவு, தளவாய் சுந்தரம் பொதுப்பணி, எஸ். எஸ். திருநாவுக்கரசு செய்தி மற்றும் வனம், ஜீவானந்தம் விவசாயம், சரோஜா சுற்றுலா, we. Subramaniam Adi Dravidar நலன், சண்முகநாதன் கைத்தறி, ராஜேந்திர பிரசாத் மீன்வளம், வைத்திலிங்கம் ஊரகத் தொழில், சண்முகவேலு பால்வளம், சி. வி. சண்முகம் வணிகவரி, நயினார் நாகேந்திரன் போக்குவரத்து, ஏ. கே. செல்வராஜ் வீட்டுவசதி, வளர்மதி ஜெபராஜ் பிற்பட்டோர் நலன்.